அரகர நம பார்வதி பதே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சைவத்தில் மேற்சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் சிவமாம் தெய்வத்தில் மேல் தெய்வம் இல்லனும் செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வைத் தரச் செய்த நால்வர் பொற்றாயம் உயிர் துணையே. சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வைத் தரச் செய்த நால்வர் பொற்றாயம் உயிர் துணையே. பிடியதல் ஒரு உமை கொல்ல மிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவ்வரிடர் கடிகணபதி வரை அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே. கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே இறையே. மாதர் மட பிடியும் மட அன்னமோ மாதர் மட பிடியும் மட அன்னமோ அன்னதோர் நடையுடையும் மலைமகள் துணையென மகிழ்வர் அன்னதோர் நடையுடையும் மலைமகள் துணையென மகிழ்வர். புத இனப்படை நின்றிசை படவுமாடுவேர் அவர் பட சடை நெடு முடியதோர் புனலே. புத இனப்படை நின்றிசை பாடவும் ஆடுவேர் அவர் சடை அவர் படர் சடை நெடு முடியதோர் புனலே. வேதமோ தேலிசை பாடுவேர் வேதமொழிசை பாடுவர் ஆறால் கடல் வெந்திரை இறை நுரை கரை பொருதோ விம்மி நின்றையலே. வேதமோடேலிசை பாடுவரால் கடல் வெந்திரை இறை நுரை கரை பொருதோ விம்மி நின்றையலே. தத தாதவில் புன்னை தயங்கும் மலர்ச்சிறை வண்டரை தாதவில் தயங்கும் மலர்ச்சிறை வண்டரை எழில் பொழில் குயில் பயில் தரும புறம் பதியே. மலர்ச்சிறை வண்டரை எழில் பொழில் குயில் பயில் தரும புறம் பதியே. கூற்றாயினவாறும் விளக்ககிலீர் கொடுமை பல செய்தனேன் நான் அறியேன். கூற்றாயினவாறும் விளக்ககிலீர் கொடுமை பல செய்தனே நான் அறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதோ. ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றில் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட. தோற்றாதில் வயிற்றில் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கடிலை வீரட்டான துறையம்மானே. குடரோடு துடக்கி முடக்கி இட ஆற்றேன் அதிகை கடில வீரட்டான துறை அம்மானே. சல்லம்பூவோடு தூபம் மறந்தறியேன் சல்லம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உழந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள் ஒரு சூளை தவிர்த்தருளாய். உழந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள் ஒரு சூளை தவிர்த்தருளாய். அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. உரைப்பார் உரை புகழ்ந்து உள்கவல்லாதங்கள் உச்சியாய். உரைப்பார் உரை புகழ்ந்து உள்கவல்லாதங்கள் உச்சியாய். அரைக்காடு வரவா ஆதியும் அந்தமுமாயினாய். அரைக்காடு வரவாதியும் அந்தமுமாயினாய். புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே. புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே. கரைகான் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே. அரைக்காடு வரவாதியும் அந்தமுமாயினாய். உரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே. கரைகான் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே. பத்தூர் புக்கு இறந்துண்டு பலபதிகம் பாடி. பத்தூர் புக்கு இறந்துண்டு பலபதிகம் பாடி. பாவையரை கிரிபேசி படிராடி திரிவீர். செத்தாதம் எலும் படிந்து சேவேரி திருவீர். செத்தாதம் எலும் பணிந்து சேவேரி திரிவீர். செல்வத்தை மறைத்து வைத்தீர். எமக்கொரு நாள் இறங்கீர் முத்தாரும் இளங்கும் மிளிர் மணிவைரக்கோவே முத்தாரும் இளங்கும் மிளிர் மணி வைரக்கோவே அவை பூணத்தம் தருளி மெய்க்கினிதானாரோ கத்தூரி கமல் சாந்தோ பணிந்தருள வேண்டும். கடல் நாகைக்காரோனை மேவி இருந்தீரே. கத்தூரி கமல் சாந்தோ பணிந்தருள வேண்டும். கடல் நாகை காரோனே மேவி இருந்தீரே. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை, தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார்களோ சதுரார். அந்த ஒன்றில்லாம் ஆனந்தம் பெற்றேன் யாதுணி பெற்றதோ என்றால் அந்த ஒன்றில்லாம் ஆனந்தம் பெற்றேன் யாதுணி பெற்றதோ என்றால். சிந்தையே கோயில் கொண்ட பெருமாள், சிந்தையே கோயில் கொண்ட பெருமாள் திருப்பெருந்துறை உரை சிவனே எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கீழர் ஓர் கைமாறே. யாதுனி பெற்றது என்றால் சிந்தையே கோயில் கொண்ட பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கீழர் ஓர் கைமாறே. பங்கையம் ஆயிரம் பூவினில் ஓர் பூக்குறையே, பங்கையம் ஆயிரம் பூவினில் ஓர் பூக்குறையே தங்கள் இடந்தும் அரண் சேவடி மேல் சாத்தலுமே.
சங்கரன் எம்பிரான் சக்கருமார்க்கு அருளியவாரோ தங்கள் இடந்துவரன் சேவடி மேல் சாத்தலுமே. சங்கரன் எம்பிரான் சக்கரம் மார்க்கருளியவாறு எங்கும் பரவினாம் தோல் நோக்கம் ஆடாமோ. எங்கும் பரவினாம் தோல் நோக்கம் ஆடாமோ. பரம்.